நீராடி சமய சின்னங்களை தரியுங்கள். அமைதியான இடத்தில் கம்பீரமாக இயல்பாக அமருங்கள். உங்கள் கைகளை கூப்பி நெஞ்சின் மீது வைத்திருங்கள். அடி வயிறு நிறையும் வரை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். கண்களை மெல்ல மூடுங்கள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று செயல்களின் தத்துவமான ஓங்கார ரூபமாக விளங்கும் பரம்பொருளான உங்களது இஷ்ட தெய்வத்தை தியானியுங்கள். பகவானே, தாங்கள் என் உணர்வில் கலந்து அருளுங்கள் என உங்கள் இஷ்ட தேவதையை வேண்டிக் கொள்ளுங்கள். ஓம் என்ற மந்திரத்தை 3 முறை உரக்க முழங்குங்கள். ஓங்காரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அடிவயிறு காலியாகிவிடும். உடல், மனம், புத்தி, பிராணன், ஆன்மா ஆகியவை இறைவன் நமக்கு தந்த வரப்பிரசாதங்கள். இவை ஒன்றோடொன்று இணக்கமாக இருக்க வேண்டும். முன்னது பின்னதின் ஆளுகைக்கு உட்பட வேண்டும். அதாவது உடலை மனதால் ஆள வேண்டும். மனதை புத்தியால் ஆள்வதற்கு பிராணனின் போக்கை சீர் செய்வோம். மீண்டும் ஒரு முறை அடி வயிறு நிறையும் வரை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். உங்கள் உடல், மனம், புத்தி ஆகியவை ஸ்திரமாகட்டும். கைலாயத்தில் கடுங்குளிரில் சிவபெருமானின் தியான நிலை திருவுருவம் போல் நீங்களும் இருப்பதாக பாவியுங்கள். சிவபெருமான் ஆழ்ந்த தவம் புரிந்தாலும் அவரது திருப்பாதம் சூடாக இருக்கும். அந்த பாதங்கள் போல் உங்களது கால்களும் வலுவாகவும் சூடாகவும் இருக்கட்டும். சிவபெருமானின் இதயம் பேரமைதியில் திளைத்திருக்கும். அவரது திருவயிறு போன்ற நமது வயிறும் மிருதுவாகவும் இருப்பது தெரியாதது போலும் விளங்கட்டும். ஆழ்ந்த dhyanam செய்தும் சிவபெருமானின் சிரசு பகுதி என்றும் சூடாகாமல் குளிர்ந்தே விளங்கும். அதுபோல் நீங்கள் எது செய்தாலும் உங்கள் தலையும் குளிர்ச்சியாக இருக்கட்டும். இப்போது உங்களது உடலில் எந்த தளர்வும் இல்லை. உங்களுக்கு நோயே இல்லை. இதயம் படபடப்பின்றி சீராக இயங்குவதாக நினையுங்கள். மீண்டும் ஓங்காரத்தை உச்சரித்து மூச்சை உள்ளிழுங்கள். அப்படி செய்யும் பொழுது நான் திடகாத்திரமாகவே ஆரோக்கியமாகவே இருக்கிறேன் என எண்ணி அந்த பாவனா பலத்தில் நில்லுங்கள். இந்த பாவனா பலத்துடன் மூச்சை உள்ளிழுத்து கொள்ளுங்கள். பின் மெல்ல மூச்சை வெளிவிடுங்கள். சரீர மாத்தியம் கலு தர்ம சாதனம். தர்ம காரியங்களுக்கு பயன்படுவது உடல் என்ற மகனீயர்களின் வாக்கிற்கேற்ப இனி நான் இந்த உடலை சரியாக பேணுவேன் என்று உறுதிமொழி மேற்கொள்ளுங்கள். உங்கள் உடலில் எந்த பகுதி உங்களுக்கு தொந்தரவு தருகிறதோ அதன் மீது கவனம் செலுத்துங்கள். அப்பகுதி ஆரோக்கியமாகி ஆண்டவனின் சேவைக்கு பயன்படட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு மெல்ல உங்கள் கவனத்தை மனதின் மீது செலுத்துங்கள். மனதில் கணக்கற்ற எண்ணங்கள் கண்ணாமூச்சி காட்டலாம். மனம் சஞ்சலப்படலாம். துக்கங்கள், துயரங்கள், ஆசைகள், அவமானங்கள் போன்றவை வந்து உங்கள் நெஞ்சங்களில் அலைமோதலாம். அதற்கெல்லாம் அசையாதீர்கள். வாழ்க்கை எனும் நதி உங்களை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. கரை புரண்டு ஓடும் ஆற்றின் நடுவே நிற்கும் ஒரு மரம் அல்லது மண்டபமாக உங்களை நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். கவலை, வீண் எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், வருத்தம், வெறுப்பு, பிறர் குறை கூறியது, ஆசைகள், பிறரது அலட்சியங்கள், பிறர் வதைத்தது, வாழ்த்தியது என எதுவானாலும் அவற்றை சற்று தள்ளி வையுங்கள். அவையெல்லாம் மனம் எனும் ஆற்றில் வரும் நுரைகளே. நீங்களோ அசையாத மண்டபம். என் மனதின் ஸ்திரத்தன்மை என் வாழ்வின், என் உடலின், மனதின் ஆரோக்கியத்திற்கு ஆணி வேர் என்று உங்களுக்கு நீங்களே உரக்க வாய்விட்டு ஓரிரு முறை கூறிக்கொள்ளுங்கள். இப்போது கவனத்தை உங்களது புத்தியில் செலுத்துங்கள். பின் வருவனவற்றை கூறி உங்கள் புத்திக்கு அறிவுறுத்துங்கள். எனக்குள் பல தெளிவின்மை வந்து சென்றாலும், குழப்பங்கள் என்னை குறிவைத்து தாக்கினாலும், இறை சக்தி எனக்குள் புத்தி சக்தியாக, விவேக சக்தியாக விளங்குகிறது. இனி நான் என்னை உடல் என்று கருத மாட்டேன். மனமே நான் என்று கருதி மயங்கவும் மாட்டேன். சிலவற்றை கற்றதாலேயே என்னை நான் அறிவாளி என்று எண்ணி ஏமாற மாட்டேன். தளர்ந்து போன உடலல்ல நான், குழம்பி தவிக்கும் மனமல்ல நான். ஓர் இலக்கும் ஓய்வுமின்றி எப்போதும் யோசிப்பவனும் அல்ல நான். இந்த மூன்றையும் கடந்த புனிதமான பிரகாசமான ஓர் ஒளி நான். சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம்.
இனி அந்த உண்மையான எனது இயல்பு நிலையிலிருந்து இந்த உலகை பார்ப்பேன். என் புனித நிலையிலிருந்து எல்லாவற்றையும் செய்வேன். இனி எத்தனை முறை எனது இயல்பான புனித உணர்வை இழந்தாலும் அத்தனை முறையும் நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வேன், என் இஷ்ட தெய்வத்தின் குழந்தை நான் என்று. இந்த தியானத்தை தினமும் ஒரு முறையாவது ஒருவர் தனியாகவும் செய்யலாம் அல்லது கூட்டு பிரார்த்தனை போலவும் செய்யலாம். ஓம் சாந்தி.